Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். எவ்வளோ நல்ல வாக்குத்தத்தம்ல. இப்போ அப்படியே ஒரு பெரிய மூச்சு எடுத்து விட்டது போல இருக்கு. ஏன்னா யார் நடத்துவாங்க, யார் உதவி பண்ணுவாங்க, இதில் யாரை கூப்பிடலாம், யாரை கூப்பிட்டா எனக்கு அவங்க உண்மையாக இருந்து இதை நடத்தி தருவாங்க, இவங்க செய்வாங்களா, அவங்க செய்வாங்களா, அவங்க வருவாங்களா, அவங்க நம்மளை கண்டுப்பாங்களா, எல்லாமே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் கர்த்தர் நீங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு ஆமேன் இல்லவே இல்லை. இந்த கால வெளியில் அப்படிப்பட்ட யோசனைகளோடு கூட இருக்கிற உங்களை பார்த்து அப்பா சொல்கிறாரு, இந்த காரியத்திற்கான யாரையும் நம்பாத. நீ இதுவரைக்கும் நம்பினதெல்லாம் போதும். இதுவரைக்கும் நாசில சுவாசமுள்ள மனுஷன் மேலே உன் நம்பிக்கை வைத்து நீ அடைந்த அவமான நிந்தைகள் போதும். இன்னைக்கும் நீ துக்கத்தோடு இருக்கிறது போதும், வேதனையோடு கூட இருக்கிறது போதும். அவர்களெல்லாம் உனக்கு முறுக்களாக, உனக்கு பள்ளங்களை வெட்டி உன் முதுகளை குத்துகிறவர்களாக, உனக்கு தீங்கை செய்கிறவர்களாக, உன்னை முடக்கி வைக்கிறவர்களாக, நீ நிமிரக்கூடாதபடி, உன்னை வளர்ச்சி அடையக்கூடாதபடிக்கு, நீ முன்னேறக்கூடாதபடிக்கு அவர்கள் உனக்கு செய்தது எல்லாம் இதுவரைக்கும் மட்டும்தான். ஆனால் இந்த கால வேளையிலிருந்து என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து, அவர் பார்த்து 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 சத்துருக்கள் உங்களுக்கு செய்தது, நீங்கள் நம்பினவங்க உங்களுக்கு செய்தது, உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு செய்தது, உங்கள் உடன்பிறப்புகள் உங்களுக்கு செய்தது, கணவன் செய்தது, மனைவி செய்தது, பிள்ளைங்க செய்தது, பெற்றோர் செய்த சகல தீமைகளை கர்த்தர் அறிந்து ஏற்ற நேரம் இந்த கால வேளை வந்தபடினால் ஆண்டவர் சொல்றாரு, இனி அவர்கள் திட்டங்கள் எல்லாம் தவிடுபொடியாக்குவேன். நான் உன்னை நித்தமும் இனி நடத்துகிற தேவனாயிருக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க தேவ பிள்ளையே. அப்பா உங்களை நடத்துவாரு, நீங்க சோர்ந்து போகாதீங்க. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ பிள்ளையே எகிப்தின் அடிமை தனத்துல அவர்கள் மிகவும் துக்கமுடையவங்களா, விசாரமுடையவங்களா, வாழ்க்கை இதுதான், இதுக்கு மேல வேற ஒரு வாழ்க்கை இல்லை, கர்த்தர் நம்மளை கைவிட்டுட்டாரு, நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், நம்ம அடிமைகளை தான் இருக்க போகிறோம், நம்ம வாழ்க்கை வந்து இப்படி தான் இருக்க போகுதுன்னு அதே லெவல் தான், இனிமே வேற லெவலெல்லாம் நம்ம வாழ்க்கை இல்லை. வாயில வேணும்னால நம்ம சொல்லிக்கலாம், நான் வேற லெவல் அப்படின்னெல்லாம் நிறைய பேர் சொல்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்படி, நான் அப்படி, நான் இந்த பதவியில் இருக்கிறேன், நான் அந்த பதவியில் இருக்கிறேன், நான் இங்கே ஒரு மெம்பராக இருக்கிறேன், என் பேர் என்ன, என் புகழ் என்ன, என் மேன்மை என்ன. ஓ தெய்வமே, எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற மேன்மன் ஒன்று இருக்கே, இந்த உலகத்தில் எதுவுமே அந்த மேன்மைக்கு முன்பதா மேன்மையானதே கிடையாது. அந்த மேன்மை உள்ள தேவனுடைய கரமும் தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய வழி நடத்துதலும் தேவனுடைய பாதுகாப்பும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கு சுதந்திரமாயிருக்கிறது. தேவ பிள்ளையே, அந்த தேவன் உங்களை நடத்த வல்லமையுடையவராக இருக்கிறார். உங்களை அசைக்கவோ உங்களை தொடவோ என் ஆண்டவர் விடவே மாட்டார். உங்களை தொட்டுட்டாங்கன்னா அவர் கண்ணின் மணியை தொட்டது போல தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கா யுத்தம் செய்வார். நீங்கள் சும்மா இருங்க, நீங்க ஒன்றும் பேச போகாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை ஊழியத்தின் பாதையில தேவ பிள்ளையே உங்களால் முன்னேறக்கூடாதபடி எவ்வளவோ பிரயாசப்பட்டு, எவ்வளவோ நீங்கள் உபவாசித்து, எவ்வளவோ ஜெபித்து, எவ்வளவோ கடந்து போய் ஆத்துமாக்களை அறுவடை செய்து சபைக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் தேவனுடைய பிள்ளையே வந்து நீங்கள் நிறுத்துகிற பொழுது அதை உடைக்கும்படியாய் அநேகர் முற்களாய் சத்துருக்களாய் எழும்பி நிற்பார்கள். ஆனால் சபையை உடைக்க காரணமாய் இருக்கிறவர்களையும் சரி, தேவ பிள்ளையே உங்களுடைய ஊழியத்தை உடைக்கும்படியாய் நினைக்கிற எந்த பார்வோன் ஆனாலும் என் ஆண்டவர் விடவே மாட்டார். உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய ஊழியம் இன்னும் வளரும். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் சொல்லுகிறேன், பக்கபலமாய் இருந்து நடத்த போகிறார். அவர் உங்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான நாட்களில கூட உங்க ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர். உங்களை ஊழியத்துல அழைச்சது மனுஷன் கிடையாது, பரம தகப்ப உங்களை தான் அவர் அழைச்சிருக்கிறார். அவருடைய இந்த கனமான ஊழியத்தை செய்யும்படியா எப்படி விட்டுருவாரு? இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், ஊழியத்துக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், ஊழியத்துக்கு விரோதமாய் தேவனுடைய பிள்ளையை செயல்படுகிறவர்கள், ஊழியத்துக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற எவர்களானாலும் என் ஆண்டவர் விடவே மாட்டார். நடத்துகிறத சத்துருவின் கண்கள் காணுகிற அளவிற்கு கர்த்தர் மகிமையா ஊழியத்தை நடத்தி செல்லுவார். சோர்ந்து போகாதீங்க. இந்த ஊழியத்தை செய்ய முடியுமா நினைக்காதீங்க. இந்த குடும்பத்தை நாம நடத்த முடியுமா பயந்து போகாதீங்க. இந்த இடத்துல வேலை தொடர்ந்து நம்மளால செய்ய முடியுமா பயந்து போகாதீங்க. கடன் பிரச்சனை என் வாழ்க்கையில மாறுமா? இந்த பலவீனம் என் வாழ்க்கையில மாறுமா? என் போராட்டங்கள் மாறுமா? ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, நான் என்ன செய்வேன், எல்லாம் முடங்கி போனதே, முடங்கிடுச்சுன்ற நிலைமைக்குள்ள நீங்க வந்தாலும் இந்த புதிய கால வேளையில கர்த்தர் உங்களை நடத்துகிறவராய், சும்மா ஒரு டைமுக்கு ஒரு காரியத்திற்கு தேவனுடைய பிள்ளைய ஒரு நாள் நடத்துகிறவர் இல்லை, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துகிறவராய் செயல்பட போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவ பிள்ளையே, தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தையை ஆண்டவர் எப்படியா கூர்ந்து கவனித்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் இந்த கால வேளையில என் அன்பு தேவனுடைய பிள்ளைய உங்க உபத்திரவத்தை அவர் பார்த்துட்டாரு. உபத்திரவத்தை பார்க்கிறவங்க பத்தியா நான் எப்படி உடைச்சிட்டேன், ஏன் நான் இல்லைன்னா இவங்களுக்கு யாருமே இல்லை, நான் உடைச்சேன்னா இவங்களால வளரவே முடியாது, இவங்களால எழும்ப முடியாதுன்னு சொல்லி தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனா என் ஆண்டவர் மேன்மை உள்ளவர், உங்களை அவங்க கண்களுக்கு முன்பதா மேன்மைப்படுத்துவாரு. ஆலோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரல், யார் நிமித்தமா துக்கப்பட்டு வேதனைப்பட்டு ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களோ, நீங்க இடுகிற கூக்குரல் ஆண்டவர் கேட்டவராயிருக்கிறார். நீங்க படுற வேதனைகள் எல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். யார் யார் நிமித்தமா நீங்க வேதனை அடையிறீங்க, ஊழியத்தின் பாதையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல, தேவ பிள்ளைய நீங்க பழகின ஜனத்தின் மத்தியில நீங்க அடைகிற அத்தனை பாடுகளுக்கு ஒரு முடிவு ஆண்டவர் இந்த காலவெளியில கொண்டு வர போகிறார். இந்த மோசே 80 வருடங்கள் தேவனுடைய பிள்ளையை 80 வருடங்கள் ஆண்டவர் அமைதியாக இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு பாருங்க, அவன் ஓரேப் மட்டும் ஆடுகளை மேய்க்க தேவ பர்வதமாகி அந்த ஓரேப் மட்டும் அவன் வந்திருக்கிறான். எத்திரோவின் ஆடுகளை மேய்த்துட்டு அவன் வந்துட்டு இருக்கிறான். வனாந்தரத்தின் பின்புறத்துல அவன் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறான். திடீர்னு அவனுடைய கண்களுக்கு முன்பதாக ஒரு காட்சி தெரியுது. என்ன காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கினி ஜுவாலை அப்படியே எரிந்திருக்குது. ஆனா ஒரு முற்செடி அது வெந்து போகவே இல்லை. அக்கினி ஜுவாலை யார் தெரியுமா? எகிப்தின் ராஜா. இன்னைக்கு அக்கினி ஜுவாலையா உன்னை ஒன்றும் இல்லாமல் அழிக்கணும், உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல. என்னை விட்டா யார், அவ்வளோதான், அவங்க நாசனமாக போயிடுவாங்க, அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க நினைக்கிறாங்கல்ல. அந்த அக்கினி ஜுவாலை எவ்வளவு எரிந்து உன்னை அழிக்க நினைத்தாலும் தேவ பிள்ளையை நீ வெந்து போகாம இருக்க, முற்செடியா இருக்கிற உன்னை என் ஆண்டவர் வெந்து போக விடவே மாட்டார். நீ தண்ணீர்களை கடக்கிற பொழுது அவர் உன்னோடு இருப்பார். ஆறுகளை கடக்கிற பொழுது அவைகள் உன் பேரில புரள விடவே மாட்டார். நீ தேவனுடைய பிள்ளைய அக்கினியில நடந்தாலும் ஓ க்ளோரி டு காட், நீ வெந்து போகவே மாட்ட. அக்கினி ஜுவாலை உன் பேரில பற்றவே பற்றாது. ஏன்னா கர்த்தர் உன் பட்சத்துல இருக்கிறார். இனி எல்லா சத்துரும் பார்க்க போறாங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். நான் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லை தேவ பிள்ளைய, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். எவ்வளவு பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறாருங்கிறத உன் சத்துருவின் கண்கள் காணும். கர்த்தர் பலத்த பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பார். நம்பி ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பார். May God bless you all.